டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் மாணவர்களுடைய ஒரு கொரிஸ், அதாவது மாணவர்களுடைய கேள்விகளுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். அவங்களுக்கு ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன், அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது கொரினா நீங்கள் கால் பண்ணலான்னு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கீங்க. பட் கால் பண்ணால் யாரும் எடுக்கிறது கிடையாது, ரெஸ்பான்ஸ் பண்ணுறதும் கிடையாது, மெயிலும் போட்டாச்சு. நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் எல்லாருமே வந்து கற்று கற்று கத்திட்டு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க. இது ஒரு தேர்வாணையம் பண்ணக்கூடிய ஒரு செயலாங்கிறது எனக்கே டவுட்டாக இருக்குது. ஒரு தேர்வாணையம் ஒரு அமைப்பு நடத்துகிறீங்க, மாணவர்களுக்காக ஒரு அரசு அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு நடத்துகிறீங்க. மாணவர்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட கேள்விகள் முன் வைக்கிறாங்க, கால் பண்ணி சொல்கிறாங்க, மெயில் அனுப்புகிறாங்க. அதுக்குண்டான ஒரு ஸ்டெப்பு அடுத்த கட்டத்துக்கு என்ன அப்படின்ட்டு நீங்கள் சொல்லாமலே இருக்கீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய குரூப் டூ தேர்வுக்கு மாணவர்கள் எப்படி தயாராவாங்க? உங்களுக்கு என்ன, நீங்கள் எவ்வளோ போஸ்டிங் போகிறீங்களோ அத்தனை பேர் இருந்தால் போதும், உங்களோட கடமை முடிஞ்சு போச்சு, உங்களுக்கான சம்பளம் வந்துடும், உங்கள் கடமை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யாரும் உங்களை கேள்வி கேட்க அங்கே யாரும் இது கிடையாது. அதில் ஏதாவது நடத்தாமல் இருந்தால் தான் உங்களை வந்து பார்த்தோன்னா மேலே இடத்துலேருந்து உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு ஃபேவராக உங்களுக்கு எதுவும் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கீங்க. உங்களை யாரும் குறை சொல்லிடக்கூடாது, டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்து மேலே யாரும் குறை சொல்லிடக்கூடாது. எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து பார்த்தோன்னா எங்களை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எந்த இடத்துலையும் எங்களை வந்து பார்த்தோன்னா யார் தப்பு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், தப்பே இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு தெளிவாக இருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம். ஏன்னா இன்றைக்கி பதில் சொல்லியிருக்கலாம், ஒரு அறிவிப்பு விட்டுருக்கலாம், இது சம்மந்தமாக ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம். பட் இப்போ வரைக்கும் மௌனம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா பார்க்கலாம், இதுக்கப்புறம் விடுறாங்களான்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் மௌனமாக இருக்கிறது எப்படி? நாளைக்கு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டால் எல்லோரும் அமைதியாகிடுவாங்க. ஓகே, குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விடுங்க, அதில் பாடத்திட்டங்கள் வந்து இருக்கும், அதுக்கும் பசங்க படிப்பாங்க, கேள்விகள் அது வந்து வேறு விதமான ஒரு கேள்வி பேப்பராக இருக்கும். அப்போ ஒவ்வொரு தேர்வுமே ஏதோ ஒரு முரண்பாடுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மேலே இப்போ இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை கூட ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக போயிடும், உண்மையிலுமே கண்டிப்பாக போயிடும். பதிமூணு லட்சம் பேர் அப்ளை பண்ண இந்த எக்ஸாம் குரூப் ஃபோரை கூட அடுத்த வருஷம்லாம் பதிமூணு லட்சம் கூட எழுத மாட்டான். அப்ளை பண்ணுறது ஏழு லட்சம் தான் இருக்கும். இதில் பெருமை கிடையாது. இது வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு பெருமை கிடையாது. ஒரு ப்ரைவேட் வேலைக்கு கூட நம்பி போயிடலாம், உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சுங்கிறது டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு இந்த அரசுக்கும் பெருமை கிடையாது. இதுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வந்து பார்த்தோன்னா தலை குனிஞ்சு தான் இருக்கணும். இவ்வளோ பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம், இருபது லட்சம் பேர், எத்தனை இருபத்தி மூணு லட்சம் பேர்லாம் கூட அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாம் இந்த தடவை பதிமூணு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்த டைம் கண்டிப்பாக இன்னமும் குறையும். இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்து மேலே ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போவே எவ்வளோ பேர்த்துக்கு போயிடுச்சு, ஏதோ அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு நம்பிக்கை நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, தீர்வு சொல்லுவீங்கன்ட்டு. அதுவும் நீங்கள் மௌனம் மௌனமாக இருக்கீங்க அப்படின்னா அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணாலும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வந்து பார்த்தோன்னா ஒரு வால் மாதிரி தான், சுவர் மாதிரி. செவுத்துக்கிட்ட பேசுகிறதும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்திட்ட போய் நம்ம கோரிக்கை வைக்கிறது ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு சைட்லையும் நமக்கு எதுவும் பதில் வராதுங்கிற மாதிரி தான். கேள்விகள் கேட்குறோம், ஓகே, உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பதில் வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணுமில்ல. அதுவும் மாணவர்களுக்கு பதில் சொல்கிறதுங்கிறது அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும், உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. மாணவர்கள் எதுவுமே வந்து பார்த்தோன்னா தேவையில்லாமல் இங்கே எதுவுமே போராடுறது கிடையாது. நியாயமான கேள்விகளோடு தானே அவங்க போராடுறாங்க, நியாயமான நியாயமான கேள்விகளோடு தானே உங்கள் கூட கோரிக்கையே வைக்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்வியே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தாம் வகுப்பு தரம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வினாத்தாள் இந்த அளவுக்கு தான் இருக்குமா? இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் இப்படிப்பட்ட கேள்விகளே இருந்ததே கிடையாது. அப்போ இதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கேள்விகளாக பத்தாம் வகுப்பு தரப்பில் கேட்கப்படாத கேள்விகளா? இப்போ தான் நீங்கள் தரமான ஒரு குவாலிட்டியான ஒரு ஆஸ்பிரண்ட்டை நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி அப்போ எடுத்தவங்களாம் அது கிடையாதா? அது பகிரங்கமாக ஒத்துக்குங்க. இதுக்கு முன்னாடி எடுத்தவங்களாம் திறமை இல்லாதவர்கள், அரசு அதிகாரிக்கு வந்து பார்த்தோன்னா தகுதி இல்லாதவர்கள்னு பகிரங்கமாக ஒத்துக்குங்க. அப்போ இனி வரக்கூடியவங்களை தான் நீங்கள் அப்படி எடுப்பேன்னா அதுக்கு இந்த அளவுக்கு தேவையா ஒரு அசிஸ்டன்ட் குரூப் ஃபோர் ஜாப்புக்கு இந்த அளவுக்கு தேவையான்னு தான் நான் கேட்குறேன். திரு கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம தமிழ்நாடு பாடநூல் கழகத்தை பாடநூலில் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய, தமிழ்நாடு போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய வகையில் தான் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தோன்னா சட்டசபையில் பேசியிருக்கார். அந்த வீடியோ கூட நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாடு பாடநூலில் இருக்கக்கூடிய பாடங்களில் இருக்கக்கூடிய தகவல் டிஎன்பிசிக்கு ஒரு குரூப் ஃபோருக்கு ஒரு பத்தாம் வகுப்பு தரப்பிலான ஒரு தேர்வுக்கு, தமிழ் தேர்வுக்கு எடுக்கக்கூடிய கொஸ்டின் வந்து அது போதுமானதா இல்லையான்னு தான் கேள்வி. நீங்கள் சிலபஸ்லேருந்து எடுக்கிறீங்க எங்கேருந்து வேணால் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மனசாட்சி, அதாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து சொல்லலாம், நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பதில் வந்து நீங்கள் சமாளிக்கிறது, இங்கே சமாளிக்கிறதுங்கிறது வேற, கேள்வி கேட்குறவங்களுக்கு திருப்தியாக வந்து பதில் சொல்கிறதுங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கட்டத்தில் நீங்கள் சொல்கிற பதில் என்ன தெரியுமா ஆகிடும், நாங்கள் ஓகேன்னு எடுத்துக்கிறது நீங்கள் எங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, பேசுறது வேஸ்ட்டுங்கிற மாதிரி தான். தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நம்ம எழுப்ப முடியாது பார்த்தீங்களா? அந்த கதை தான் இது. என்னங்கிறது தெரியும், ஸ்டூடெண்ட் என்ன இஷ்யூவில் இருக்காங்க, அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரியான ஆதங்கத்தில் இருக்காங்க, இது எல்லாமே டிஎன்பிசிக்கு தெரியும். யாரும் வந்து இங்கே படித்தவங்க படிக்காதவங்க கிடையாது, எல்லாம் படித்து ஒரு தலைவர் போஸ்டிங்கில் ஒரு செக்ரட்டரி போஸ்டிங்கில் இருக்கிறவங்க தான் எல்லாமே. யாருமே இங்கே வந்து சின்னவங்க கிடையாது, திறமை உள்ளவர்கள் தான். நமக்கு புரிகிறத விடவே அவங்களுக்கெல்லாம் பத்து மடங்கு புரியும், புரியாமலாம் கிடையாது. ஆனால் என்ன, ஒத்துக்கக்கூடாது. இல்லை நம்ம பக்கம் தப்பை ஒத்துக்கிட்டோம்னா அது நம்ம வந்து கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கே ஒரு அவமானமாகிடும். இல்லை நம்ம தப்பை ஒப்பு ஒத்துக்கிட்டோம்னா நம்ம தப்பு பண்ணவங்களாக மாறிடுவோம். தப்பை தூக்கி ஸ்டூடெண்ட்ஸ் மேலே போட்டுடலாம். நாங்கள் சிலபஸ் படி தான் எடுத்திருக்கோம், நீங்கள் தான் சரியாக பண்ணலை. நாங்கள் சிலபஸ்லேருந்து தானே கேட்டிருக்கோம், எல்லா டாபிக் சிலபஸ்லேருந்து தானே வந்திருக்கு. அதே தான் கடைசி பேசிட்டு இருப்பாங்க தவிர பத்தாம் வகுப்பு தரப்பில் தான் கேள்விகள் எடுத்திருக்காங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஆமான்னு ஒத்துக்குங்க, பத்தாம் வகுப்பு தரப்பில் தான் எடுத்திருக்கோம், இந்த கேள்விலாம் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய கேள்விக்கு தான் ஒத்துக்குங்க. அப்படிப்பட்ட கேள்விகளை நாங்கள் கேட்குறோம். பத்தாம் வகுப்பு தரப்பிலான கேள்விகளா? அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கேள்வி நாங்கள் முன் வைக்கிறோம், இது பத்தாம் வகுப்பு தரப்பிலான கேள்விகளா, இப்படி தான் இருக்குமா? அப்போ டிகிரி ஸ்டாண்டர்டு கேள்விகள்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுப்பீங்க? டிகிரி ஸ்டாண்டர்டு கேள்வி என்னது? அந்த சொல்லுவாங்களா ஆதி காலத்து மனிதர்கள், குரங்கு குரங்கு காலத்தில் போய் நம்ம குரங்குக்கே போயிடணும், நம்ம மிருகங்களாக மாறிடணுமா இருக்குது. அப்படி தானே இருக்குது. இப்போ பேச்சு மொழியிலிருந்து எழுத்து மொழிக்கு போயிடணுமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. டிஎன்பிஎஸ்சி இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், தீர்வு கொடுத்தே ஆகணும். எல்லா டைமும் கடந்து போயிட்டு இப்போ நாளைக்கு என்ன குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விட்டுருவீங்க, பாதி பேர் இதில் காணாமல் போயிடுவோம். கரெக்டு தான், பாதி பேர் காணாமல் போயிடுவோம், அப்படியே அமைதி ஆகிடும். நீங்களும் அமைதி. இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அழகு இல்லை. இப்படி நீங்கள் இப்படி ஒரு அமைதிப்படுத்துறது இது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு சாகும் வரை போ வந்து வந்து போ போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு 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 தீர்வுக்காக சாகும் வரை போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு நூறு பேர் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் வாயவே திறக்காமல் என்ன சொல்கிறீங்கன்னா, ஆ சாகும் வரை போராட்டம் பண்ணுறாங்களா, செத்துட்டாங்கன்னா போராட்டம் இருக்காதுல்ல, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அமைதியாக இருக்கிறது எப்படின்னா, அவனே கத்தி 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 ஓஞ்சி அவனே போயிடுவான் அடுத்த எக்ஸாமுக்கு, நம்ம பதில் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். பட் உங்கள் மேலே ஒரு அலிகேஷனோ ஒரு தப்பு இருந்தால், இல்லை இது தப்பு, நாங்கள் அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் அதுக்கு மட்டும் நீங்கள் போஸ்ட் போடுவீங்க ட்விட்டர்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ, தவறான செய்திகளை பரப்பாதீர்கள்ன்ட்டு. சரி, இப்போ சரியான செய்திகள் சொல்லியிருக்கோம், இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்களேன். மாணவர்கள் ஒட்டுமொத்த எல்லா மாணவர்களும் உங்களுக்கு வந்து எதிராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லுங்கள். மெஜாரிட்டி எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து கருத்து கேளுங்களேன். யாருமே யாரையுமே நம்பாதீங்க. ஸ்டூடெண்ட்டை நீங்கள் டைரெக்டாகவே சர்வே எடுங்க, டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள்ட்ட சர்வே எடுங்க. உங்களுக்கு இந்த தேர்வு பத்தாம் வகுப்பு தரப்பில் தான் கேள்விகள் இருந்ததா, உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சா, இல்லை ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள்ட்டே கருத்து கேளுங்க, வேறு யார்ட்டுமே கேட்காதீங்க. இல்லை டிஎன்பிஎஸ்சியில் அந்த நீங்கள் சொன்ன எக்ஸ்பர்ட் கமிட்டி அவங்கள தவிர்த்து இந்த கேள்விகள் எடுத்தாங்க பார்த்து எக்ஸ்பர்ட் கமிட்டி அவங்கள விட்டுருங்க, தனியாக ஒரு குழு அமைச்சு அவங்ககிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையமே இந்த கேள்விகளை விட்டு பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு கேள்வி எடுத்து தூக்கி போட்டு கொடுத்துட்டாங்களா இருக்குது.
அது பத்தாம் வகுப்பு தரமா என்ன ஏதுலாம் இல்லாமல் எதுக்கோ எங்கேயோ எடுத்த கொஷின் எடுத்து தூக்கிட்டு வந்து இந்த குரூப் ஒர்க்கு போட்டு ஆ இதான் கொஷின் கொடுத்துட்டாங்க போல், அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தா கொஷின் எடுத்தவங்களுக்கு தெரியாதா? இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக கொஷின் எடுத்தவங்க புக்கில் இருந்து தான் எடுத்திருப்பாங்க. புக்கிலேருந்து அப்படியே இருக்கும், கேள்வி லைன் எதுவும் மாறாமல் அப்படியே இருக்கும். கேட்டால் இதுக்கு ஒரு கமெண்ட் போடுவாங்க, என்னென்னா கொஸ்டின் எல்லாத்துக்கும் தானே டஃப்பு, எல்லாத்துக்கும் தானே கஷ்டம், எல்லாத்துக்கும் தான் கஷ்டம், எல்லாத்துக்கும் தான் கஷ்டம், படித்தவனுக்கும் கஷ்டம், படிக்காதவனுக்கும் கஷ்டம். இது வந்து கரெக்டு கிடையாது. படித்தவனுக்கும் கஷ்டம், படிக்காதவனுக்கும் கஷ்டம். அப்புறம் எதுக்கு படித்தவன் என்ன பண்ணுவான்? அவனும் படிக்காமல் தான் போவான். அப்போ இங்கே எங்கே தேர்வு பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எப்படி இது குவாலிட்டியான ஒரு ஆஸ்பிரண்ட்டை தேர்வு பண்ணுற முறையாது? ஒரு நூறு கேள்வி இருக்குன்னா ஒரு ரெண்டு ஆஸ்பிரண்ட் எழுதுறாங்க நூறு கேள்வி தமிழில், ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ரெண்டு பேரும் புக்கிலேருந்து கேட்ட கேள்விகளை ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துட்டாங்க. மீதி ஐம்பது கேள்வி சிலபஸுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் எங்கேருந்தோ, அதாவது புக்குக்குள்ளேருந்து ஒரு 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 வரையறைக்குள்ளேருந்து கேட்டிருந்தா பரவாயில்ல. நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் இதெல்லாம் இல்லாத ஒரு சோர்ஸு நீ கல்வெட்டுக்குள்ளே, நிகண்டுக்குள்ளே, டிகிரி ஸ்டாண்டர்ட் டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கில் கூட இல்லை, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய பதிப்பகத்தில் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, அப்போ மீதி இருக்கக்கூடிய ஐம்பது கேள்வி அந்தந்த ஸ்டூடெண்ட்டு சும்மா லக் ப்ளூஃபில் போட்டு எவனுக்கு வருதோ அவனுக்கு தான். அப்போ இந்த இடத்துல லக்குங்கிறது தான் மெஜாரிட்டி ரோல் பண்ணும். எல்லாரும் ஒரு கட்டத்தில் வந்துடுவோம். நான் போஸ்டிங் வாங்குறதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் எல்லோரும் வந்துட்டோம், எல்லாம் நல்லா படித்தவங்க எல்லாம் ஐம்பது பர்சன்ட் வந்துட்டோம். மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்டேஜ் கண்ணை கட்டிட்டு ஓடணும். கண்ணை கட்டிட்டு யார் எந்த பக்கம் ஓடுறோமோ ஓடிடணும். ஆனால் அந்த இடத்த ரீச் பண்ணிடணும். இது என்னது போட்டி? இதுதான் தேர்வாணையம் நடத்தக்கூடிய போட்டியா? டிஎன்பிஎஸ்சி இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் விடுங்க, விடாம போங்க. விட்டால் கூட நாங்கள் எதை எந்த பேஸில் நாங்கள் படிக்கிறது, இதை எந்த பேஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பாங்க, எந்த நம்பிக்கையில் எடுத்து வச்சு படிப்பாங்க? மாணவர்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? சும்மா குத்து மதிப்பாக படிங்க, குத்து மதிப்பாக தான் கேள்வி இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? அதுவும் தெரியல. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் இவ்வளோ தூரம் மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா இவ்வளோ தூரம் மாணவர்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டத்தை கொடுப்பீங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. டோட்டலாக யாருமே எதிர்பார்க்கல. இப்போவும் நீங்கள் மௌனம் சாதிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மேலேயும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்து மேலேயும் இந்த அரசு மேலேயும் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச மதிப்பு கூட டோட்டலாக போயிடும். ஒரு ஆஸ்பிரண்ட் இங்கேருந்து டிஎன்பிஎஸ்சியை நம்பாமல் நான் ப்ரைவேட் ஜாபுக்கே போயிடுறேன்டா, இவங்களை நம்புறதுக்கு நான் ப்ரைவேட் ஜாபே போயிடுவாங்கிறது டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானம். இதை விட ஒரு ஒன்றுமே கிடையாது. அவன் நாலு பேர்த்திட்ட சொல்லும் போதே போதும், டிஎன்பிஎஸ்சி ஐயா அங்கெல்லாம் போகாத, அடே வாழ்க்கையே போயிடும். இதை விட என்ன இருக்குது டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பேர் வந்து இதை விட என்ன?
அப்படி இருக்குது. யாராவது கேட்டால் டிஎன்பிஎஸ்சி விட்டு கொடுக்காத மாதிரி இருக்கணும். அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் விட்டு கொடுக்காம, ஈவன் நம்மளோட இதில் கூட நம்ம விட்டு கொடுக்காம இருந்திருக்கோம். இப்போ நாமளே டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்துக்கு இவ்வளோ தூரம் எதிர்ப்பாக பேசுகிறோம்னா மனசில் இருக்கிற ஆதங்கம் சும்மா நம்ம எதிர்ப்பாக பேசணும் கிடையாது. நாம் வந்து விரும்பின ஒரு டிஎன்பிஎஸ்சியை நாமளே எதிர்க்கிறதுக்கு காரணம், நமக்கு ஒரு அநீதி நடக்கும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் நடக்கும்போது டிஎன்பிஎஸ்சி வாயே திறக்காமல் இருக்காங்களே, அதுவே நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதுவே நமக்கு கஷ்டமாக இருக்குது. தேர்வாணையம் கண்டிப்பாக இதுக்கு தீர்வு கொடுக்கணும், கொடுத்தா ஆகணும். கொடுக்காத வரை அடுத்த வரை எப்படி மாணவர்கள் வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க, எப்படி அடுத்து ஃபோக்கஸ் பண்ண போவாங்க, எந்த அடிப்படையில் எந்த நம்பிக்கையில் படிப்பாங்க? வெயிட் பண்ணி பார்க்கலாம். தேர்வாணையம் என்ன தான் நாளைக்கு பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தோம், எதுவும் வரல. மேபி இதுக்கப்புறமோ இல்லை நாளைக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே ஏதாவது ஒன்று தகவல் சேர்த்து கொடுக்குறாங்களான்னு நம்ம பார்க்கலாம். பட் இதை விடக்கூடாதுங்க. கேட்காமலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்களேன். நம்மளை கடைசியாக நம்மளை முட்டாள்னு நினச்சிடுவாங்க, அவ்வளோதான். நம்மளை முட்டாள், டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் எல்லாருமே முட்டாள்கள், கத்துவாங்க, கதறுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க அப்படிங்கிறத தான் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் திரும்ப திரும்ப நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. டேய் நீங்கள் முட்டாள்கள்ரா அப்படின்னு திரு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் நம்ம மேலே வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு ஃபேவராக என்ன பதில் இருக்கோ அதை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு தான் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி.